வணக்கம் உறவுகளே, பாருங்கள், இது மொதல் வீடியோவில் அன்றைக்கி சொல்லியிருந்தேன் நான், கிட்டு ஓடி போயிட்டான்னு. இப்போ அவனை தேடி போய்கிட்டு இருக்கோம், நானும் என் பையனும்.
கிட்டு
எவ்வளவு கூப்பிட்டாலும் வரமாட்டான். நம்ம போய் தான் இழுத்துட்டு தான் வரணும். கூப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கோம், சவுண்டு கொடுத்துக்கிட்டே தான் நாங்கள் போகிறோம். ஆனாலும் அவன் இருக்கிற இடமே தெரியாது. ரொம்ப அமைதியாக நின்றுக்குவான். எங்கனையாவது போய் வரவே மாட்டான். பாருங்கள் எவ்வளோ காடுன்னு.
இதுதான் வாழை மரம் கைஸ்.
ஏ ஆடாது.
இது வாழை மரம். இந்த வாழை தொங்குது. இந்த மழை பெஞ்சனால இது கீழே விழுந்துருச்சு. எடுங்க மாட்டேன். மழை பெஞ்சனால இது கீழே விழுந்துருச்சு. நல்ல வாழைப்பழம்
இதுக்கு இடையில என் பையன் வேறு வாழை மரத்துக்கு ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்கான் பாருங்கள். அவனை தேடும்போது நான் அவனை இப்போ பார்த்துட்டேன், பிடிக்க போகிறோம்.
கரெக்ட் தானே?
அவன் அந்த நிற்காம பாரு. ஓடாத ஓடாத. கிட்டு வா வா வா, இங்க வாடா.
எப்படி என்ன பார்த்தாலே எப்படி
டேய், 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 இங்க வா. டேய், இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா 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 அம்மாட்ட வா வா வா. ம். இங்க வானே, இங்க வா. திரும்ப அந்த காடு. டேய் இங்க வா கிட்டோ, இந்தா இங்க வா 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 வா. இங்கே டேய்.
அட கோடியா.
எவ்வளோ ஓட்டம் காமிக்காமனு பாருங்கள். என் பையன் ஓடி போய் இப்போ பிடிச்சிட்டு வந்துடுவான். பிடிச்சிட்டு வந்துட்டு கெட்டி போட்டுட்டோம். இதுக்காகத்தான் நாங்கள் இவனை கெட்டி போட்டிருக்கோம். இவனை வந்து திறந்து விடுறது கிடையாது. வந்து நல்லா தண்ணி குடிச்சிட்டு டயர்டாகி படுத்துட்டான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.